இருபத்தி நான்கு சட்டநாதன் தனித்துவமான ஒரு எழுதியவர் தொடக்கங்களில் தொடங்கிய சிறுகதை தொகுப்புகளை கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு முன்னர் தொடர்ச்சியாக வாசித்தேன் இலக்கியம் எழுத்துச் செயற்பாட்டின் நோக்கம் அதன் வடிவம் உள்ளடக்கம் என்பன குறித்த பல்வேறு விவாதங்களும் அந்த விவாதங்களின் தெரிப்புகளாக அல்லது எதிர்வினைகளாக பல்வேறு படைப்புகளும் இந்த காலத்தில் வெளிவந்திருந்தன அவற்றை வாசிக்கின்ற போது உள்ளடக்கம் சார்ந்தும் சொல்லப்படும் விதம் சார்ந்தும் முக்கியமானதொரு மாற்றம் இந்த காலத்தில் நிகழ்ந்திருக்கிறது என்று உறுதியாக கூற முடிகின்றது அறுபதுகளில் ஈழத்தில் இடம்பெற்ற இலக்கியம் பற்றிய விவாதங்களையும் அந்நேரத்தில் முன்வைக்கப்பட்ட முற்போக்கு இலக்கியம் பற்றிய வரையறைகளையும் தொடர்ந்து கலை அமைதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து உள்ளடக்கத்திலும் பல்வேறு புதிய கருக்களை படைப்புகள் ஊடாக பேசிய காலப்பகுதியாக இது அமைகின்றது குறிப்பாக தனி மனிதர்களுக்கிடையிலான உறவுகள் அதனால் எழுகின்ற சிக்கல்கள் சமத்துவத்தையும் விடுதலையையும் அவாவினிக்கின்ற இளைய சமூகத்தினரின் ஊடான சமூக பார்வை என்பன இந்த காலகட்டங்களில் வெளியான சிறுகதைகளில் காண கிடைக்கின்றன இந்த வகையான எழுத்துக்களை எழுதியவர்கள் தனித்துவமான ஒருவர் கானா சட்டநாதன் கானா சட்டநாதன் குறுநாவல் சிறுகதைகள் கவிதைகள் என்று பல்வேறு படைப்பிழக்கிய முயற்சிகளில் ஈடுபட்டு வந்தாலும் அவரது அடையாளமாக சிறுகதைகளை அமைகின்றன அவரது முதல் சிறுகதையான நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வீரகேசிறியில் வெளியானது என்று ஜீவநதியில் வெளிவந்த பரணிதரன் எடுத்திருந்த நேர்காணலில் குறிப்பிடுகின்றார் ஐம்பது ஆண்டுகளாக எழுதி வரும் சட்டநாதனின் எழுத்துக்களை பார்க்கின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து வரை அவரது மூன்று சிறுகதை தொகுப்புகள் வெளிவந்துள்ளன அவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டில் வெளிவந்த உலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் வெளிவந்த சட்டநாதன் கதைகள் இதற்கு பின்னர் முக்கூடல் புதியவர்கள் பொலிவு தஞ்சம் துயரம் தரும் வாழ்வு உட்பட ஏறு சிறுகதை தொகுப்புகள் இரண்டு கவிதை தொகுப்புகள் ஒரு நாவல் ஒரு கட்டுரை தொகுப்பு ஆகியன வழியாகி உள்ளன இக்கட்டுரை முன்னர் வழியான அவரது முதல் மூன்று சிறுகதை தொகுப்புகளை முன்வைத்து எழுதப்பட்டுள்ளது சட்டநாதனின் கதைகள் நுட்பமான மனித உறவுகளும் அவதானங்களும் ஆண்பண் உறவுகள் அதில் நிலவும் சுரண்டல்கள் சாதிய ஒடுக்குமுறைகள் இவற்றின் இறுக்கம் குழந்தைகளின் உலகம் குழந்தைகள் குறித்த நுட்பமான அவதானம் ஆகியவற்றை கொண்டிருப்பதோடு இவற்றை சிக்கனமான தெளிவான மொழிதலில் வெளிப்படுத்துவதாகவும் அமைகின்றன பாலியல் உறவுகளையும் அவற்றின் ஊடாக தொழிற்படும் சுரண்டல்களையும் இவரது கதைகள் வெளிப்படுத்துவதோடு இவ்வகை எழுத்துக்களின் முன்னோடிகளில் ஒருவராகவும் இவரை கொள்ளலாம் என்று கருதுகின்றேன் மாற்றம் என்கிற அவரது முதலாவது தொகுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்திருந்தது மாற்றம் அந்த கிராமத்திய சிறுமி தாம்பத்தியம் பிச்சைப்பட்டிகள் இப்படியும் காதல் வரும் உறவுகள் என்கிற ஆறு சிறுகதைகள் இடம்பெற்றிருக்கின்றன அவரது இரண்டாவது தொகுப்பான உலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் ஒளிவந்திருக்கிறது அதில் தரிசனம் பக்குவம் தளம்பல் அரும்பு ஒதுக்கம் வித்தியாசமானவர்கள் கவளம் உலா ஆகிய எட்டு கதைகள் ஒளிவந்திருக்கின்றன சட்டநாதன் கதைகள் என்கின்ற இவரது மூன்றாவது தொகுப்பில் அதற்கு முன்னைய தொகுப்பிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கதைகளுடன் மூன்று புதிய கதைகள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன பிச்சைப்பட்டிகளை இருக்கின்ற முக்கியமான கதைகளில் ஒன்று இந்த கதையில் வருகின்ற ஈசன் ஒரு வேடிக்கையான மனிதர் பெருமையையும் தற்புகழ்ச்சியையும் வைத்து வாய் வார்த்தைகளால் தன்னை வாழ வைத்துக் கொண்டிருப்பவர் நாள்தோறும் உம்மை சுற்றி இவர் போல பல ஈசன்களை நாமும் கண்டேதான் இருப்போம் இவர்களை சுற்றி இருப்பவர்கள் அநேகம் பேருக்கு இவர்களது பொய்மை நன்கு தெரிந்தேதான் இருக்கும் ஆனாலும் ஒரு சுவாரஸ்யத்துக்காக இவர்களை ஏற்றுக்கொண்டவர்களாக இருப்பர் அவர்கள் அணிந்து கொண்டிருக்கும் அந்த கம்பீரமான முகமூடியை கலைந்துவிட்டு பார்த்தால் அவர்கள் மிகுந்த கழிவிறக்கத்துக்கு உரியவர்களாக இருப்பர் செல்வாக்கு பற்றியும் இதோ மிக பிரகாசமான எதிர்காலம் ஒன்று தனக்கு அமையப்போகிறது என்றும் தொடர்ந்தும் பேசும் ஈசனுக்கு அவர் கேட்காமலேயே பஸ் டிக்கெட் முதல் கோப்பி வரை தனது செலவிலேயே வாங்கிக் கொடுத்து உபசிக்கின்றார் கதை சொல்லி ஈசனது பெரிய மனித தோரணையும் வைத்தியர் தாமோதரத்தை அற்ற பேரன் சார் துறை குமாரசாமியின் பிள்ளை என்கிற அவரது சமூக பின்னணியும் கதை சொல்லி மீது செலுத்தி இருக்கக்கூடிய மறைமுகமான அதிகாரமும் சமூகச் சலுகையும் இதற்கு காரணமாக கூடும் என்றும் புரிந்து கொள்ளலாம் சாதியம் போன்ற ஒடுக்குமுறைகள் தொழிற்படும் விதங்களைப் பற்றிய உரையாடல்களின் போது பலரும் சாதிய சமூக பின்புலங்கள் ஒருவருக்கு தருகின்ற சமூக சலுகைகள் என்பது குறித்து நாம் மீளவும் மீளவும் உரையாட வேண்டியிருக்கின்றது இதே கதையில் பஸ்ஸில் டிக்கெட் எடுக்காமல் பயணித்து டிக்கெட் பரிசோதர்களால் குற்றப்படம் செலுத்தும்படி கூறப்படும் கிழவர் ஒருவர் வருகின்றார் அநேகமாக ஏழ்மை காரணமாக டிக்கெட் எடுக்காமல் தவிர்த்திருக்கக்கூடியவராகவே இந்த கிழவர் சித்தரிக்கப்படுகின்றார் ஆயினும் அவர் குற்றப்படம் செலுத்துவதற்காக அந்த பஸ்ஸில் இருக்கின்றவர்களிடம் இறந்து பிச்சை எடுப்பது வரை கொண்டு செல்லப்படுகின்றார் இறுதியில் அந்த பொடிச்சீட்டை தட்டி பறிச்சதற்கு செமையாப்பட்டுடன் இது நல்லதுக்குத்தான் என்று குற்ற உணர்வுடன் செல்கின்றார் கிழவர் ஆனால் எந்த இல்லை அவரால் தம்பி ஒரு பத்து ரூபாய் என்று கதை சொல்லியிடம் கேட்க முடிகின்றது கிழவரால் அப்படியெல்லாம் கேட்க முடியாது அவருக்கு இருப்பது பிச்சை எடுப்பது அல்லது தட்டி பறிப்பது என்கின்ற தெரிவுகள் மாத்திரமே கதையில் வருகின்ற இளம்பெண் பாத்திரமும் முக்கியமானது அந்த ஒரு பஸ் சந்திப்பிலேயே ஈசன் அந்த பெண்ணுடன் நெருக்கமாக தொடங்கி விடுகின்றார் பெண்ணும் அதற்கு இடம் கொடுப்பவர்களாகவே காட்டப்படுகின்றார் குற்றப்படத்துக்காக பாஸில் இருந்து கிழவர் ஈசனும் அணுகியதும் அவரிடம் கொடுத்துவிட்டு அவசர அவசரமாக பஸ்ஸை விட்டு இறங்கிவிடுகின்றார் அதன் பின்னர் தனது பாக்கெட்டை பார்க்கின்ற ஈசன் நாற்பது ரூபாயும் சில்லரை மீறி தனது பேர்ஸை அவள் அடிச்சிட்டாள் என்றார் ஈசன் பொய் நிறைந்தவர் என்றும் அவர் சொல்பவற்றை நம்ப முடியாது என்றும் கதையூடாக திரும்ப திரும்ப சொல்லும் கதை சொல்லியே தனது பேசை அந்த பெண் திருடிவிட்டாள் என்று சொல்வதை அப்படியே நம்பி ஈசனுக்காக இறக்கப்பட்டுக் கொள்கின்றார் எத்துவாளித்தனம் நிரம்பிய ஈசனை விட அறிமுகம் இல்லாத ஆணுடன் நெருக்கமாகி இளைந்து இணைந்து பேசுகின்ற பெண் மோசமானலாக இருக்கக்கூடும் என்பதாக தன்னை பொதுப்பத்தி இருக்கின்றது மனிதர்கள் அதிகாரம் தமக்கு கிடைக்கின்ற பட்சத்தில் அதனை எப்படி பிறர் மீது சர்வசாதாரணமாக பிரயோகித்து தமது அதிகாரத்தை காட்டுகின்றார்கள் என்று பார்ப்பது ஒரு சுவாரஸ்யமான விடயம் புலம்பெயர் நாடுகளில் இருப்பவர்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய நல்லதோர் உதாரணம் வீடுகள் வாங்குகின்ற போது வீட்டு விற்பனையை இறுதி செய்யும் கடைசி நேரத்தில் வீட்டு அடமான கடன் முகவர்கள் எப்படி பெரும் அதிகாரம் கொண்டவர்களாகி அதனை மற்றவர்கள் மீது எவ்விதம் பிரயோகிக்கின்றனர் என்பது சமூகத்தில் அதிகாரமும் இருக்க சாதாரணமான நடத்துனரும் ஓட்டுநரும் அந்த பேருந்தில் தமது உச்சபட்ச அதிகாரத்தை பிரயோகிக்கின்றார்கள் காசினை கேட்ட பயணியிடம் தான் ஏற்கனவே மிச்ச காசினை கொடுத்து விட்டேன் என்று உரைப்பதுடன் அவர் இரண்டாம் தடவை மிச்ச காசினை கேட்டார் என்றும் கூறி அவமானப்படுத்துகின்றார் கண்டக்டர் அது கூடவே ராத்தல் செத்தலும் அஞ்சாறு பிச்சி கத்தரிக்காயையும் ஒரு சிறு பையில் வைத்துக்கொண்டு கொண்டு பேருந்தில் ஏறும் ஒரு சிறு இடமும் அந்த பையக்கும் டிக்கெட் போட்டு பணம் அறவிடுகின்றார் டிக்கெட் எடுக்காமல் பயணித்த கிளவர் இதர பயணிகளிடம் பணம் சேகரித்த பின்னரும் ஒரு ரூபாய் நாற்பது சதவீதம் குறைவாக இருந்தபோது அவனது வேட்டி மடியை பிடித்து பரிசோதனை அளிக்க அதிலிருந்து வெற்றிலை பொட்டலமும் சில்லறை காசுகளும் சிதறி விழுகின்றன இவற்றையெல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கின்ற பஸ் சாரதி கிழவரை பார்த்து அடக்க முடியாமல் குபியரிட்டு விழுந்து விழுந்து சிரிக்கின்றார் தன் சக மனிதன் தாழ்வுற்றி இருப்பது கண்டு அவனுக்கு எந்த வருத்தமும் இல்லை ஆனால் இதே சாரதியும் நடத்துனரும் பேருந்தை விட்டு இறங்கிய பின்னர் மானுடனே மிக்க வரலாக மாறிவிடுகின்றார்கள் பேருந்தில் இருக்கின்ற போது நகைப்புக்கிடமாக தோன்றிய அதே கிழவர் மீது இரக்கம் கொண்டு அவருக்கு கைச்செலவுக்கு என்று ஐந்து ரூபாய் பணத்தை கொடுத்து உதவுகின்றார் சாரதி கதை சொல்லியின் மிச்சக்காசினை கொடுக்காமல் அவரை ஏய்க்க நினைத்த நடத்துனரும் மாறுகின்றார் அவரது மிச்சக்காசினை கொடுப்பதோடு தம்பிக்கு ஏதேனும் நெருக்கடியோ என்று கேட்கும் கதை சொல்லியிடம் நெருக்கடி என்றாலும் இப்படி வேண்டாம் மாஸ்டர் என்கிறார் எனது வாசிப்பில் மிக முக்கியமானதாக நான் அவதானித்த விடயம் இது பேருந்தனை விட்டு இறங்கிய பின்னர் அந்த சேரதையும் ஓட்டுநரும் கூட சாதாரண மனிதர்கள் அப்போது அவர்களால் அந்த கிழவரையும் பயணியையும் சக மனிதராக நேசிக்க முடிகின்றது ஆனால் அதிகாரம் கையில் இருக்கின்ற போது அது எல்லோர் மீதும் அதிகாரத்தை பிரயோகிக்க வைக்கின்றது இந்த வாழ்வெபத்தை மிகுந்த களையமைதியுடன் இந்த சிறுகதையில் பதிவு செய்துள்ளார் சட்டநாதன் அந்த கிராமத்தை சிறுமி என்கிற கதை இன்னொரு விதத்தில் முக்கியமானது இந்த கதையில் ஆதிக்க சாதியைச் சேர்ந்த சொர்ணம் ஒடுக்கப்பட்ட சாதியைச் சேர்ந்த சண்முகத்துடன் தலைமுறை தொடர்ந்து ஆதிக்க சாதியைச் சேர்ந்தவர்கள் இருபத்தெட்டு குடிசைகளை தீக்கிரையாக்கி சண்முகத்தின் பெற்றோரையும் அடைத்துக் கொள்கின்றனர் கோயில் முதலாளி மணியம் பழைய விதானை தர்மலிங்கம் ஆகிய அதிகாரம் கொண்டவர்கள் இதை முன்னின்று செய்த போதும் எவரும் காவல்துறையால் தண்டிக்கப்படாமல் தப்பிவிடுகின்றனர் சில ஆண்டுகளால் குழந்தை சொர்ணம்மாள் பிறந்த பின்னர் சண்முகமும் சொர்ணமும் ஊர் திரும்பும் போது மீண்டும் வன்முறை வடிக்கின்றது இம்முறை ஒடுக்கப்பட்ட சாதியினரும் தமது எதிர்ப்பை காட்டுகின்றனர் ஆதிக்க சாதி வரி படித்த தர்மலிங்கம் கொல்லப்படுவதோடு குழந்தை பெற்றோர் இருவரும் கொல்லப்படுகின்றனர் இதன் பின்னர் சொர்ணம்மாள் தனது உறவினரான நாகு குஞ்சி வீட்டில் வளர்கின்றாள் ஊரில் சில வீடுகளில் சில வேலைகளை செய்யும் சொர்ணம்மாள் அதற்கான எந்த உதயமும் தரப்படாமல் சுரண்டப்படுகின்றாள் ஆயினும் இந்த கதையின் இறுதியில் அதனை உணரும் சொர்ணம்மாள் எதிர்குரல் எழுப்புகின்றாள் குடிமையாகவோ அல்லது சுரண்டலாகவோ தனது உழைப்பை தராது தனக்கு ஊதியம் வேண்டும் என்று குரல் எழுப்புகின்றார் தனது மாற்றம் என்கின்ற கதையில் மூன்று பேரை தனியே எதிர்த்து தாக்கக்கூடிய பழங்கொண்டவனான முத்தன் இருந்தபோதும் அவர்களிடம் அடி வாங்கி ஒடுங்கி போகின்றான் அந்த கிராமத்து சிறுமியில் திருப்பி அடிக்கும் ஒடுக்கப்பட்டவர்களின் உணர்வும் உழைப்புக்கு ஊதியம் கேட்கும் சிறுமியின் குரலும் பதிவாகின்றன சட்டநாதனின் கதைகளில் வருகின்ற சிறுவர்களின் உலகம் நுட்பமாக பதிவு செய்யப்படுகின்றது உலா தொகுப்பில் உள்ள அரும்பு என்ற கதையில் வருகின்ற ராஜி என்ற சிறுமிக்கும் அந்த பேரில் வருகின்ற கிழந்து எழுத்தான ஜியை எழுத முடியாமல் இருக்கின்றது இதற்காக ராஜியின் வகுப்பாசிரியை அவளை அடைத்து தண்டிக்கிறார் இதனால் பாதிக்கப்படும் ராஜி தனது பேரையை வெறுக்கத் தொடங்குகின்றாள் தான் பாடசாலைக்கு போகவில்லை என்று சொல்கின்றாள் நல்லூலாக ராஜியின் தகப்பன் சிறுவர்களை சுயமரியாதை நிறைந்துள்ள மனிதர்களாக பார்ப்பவனாக இருக்கின்றான் அதனால் அவனால் ராஜியை புரிந்து கொள்ள முடிகின்றது சிறுவர்களின் உலகம் நுண்ணுறவர்களால் நிறைந்தது வன்முறைகளின் மூலம் ஒழுங்குமுறைக்குள் கொண்டுவரப்படும் சிறுவர்கள் உளவியல் பாதிப்புகளுக்கு உள்ளாவதுடன் வன்முறைகளின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக மாறிவிடும் வாய்ப்பு இருக்கின்றது ராஜியின் தகப்பன் ராஜியை வேறொரு பாடசாலையில் சேர்த்து விடுகின்றான் கிட்டத்தட்ட இதே அனுபவம் எனக்கும் நடந்தது எனது மகன் பேர் அதீதன் அவன் கனடாவில் இரண்டாம் வகுப்புக்கான தமிழ் பாடசாலைக்கு சென்றபோது அவனது ஆசிரியர் அவனது பெயரை ஆதித்தன் என்றே அழைத்தும் எழுதியும் வந்தார் அவன் ஆசிரியரிடம் தனது பெயரை திருத்த சொல்லியும் ஆசிரியர் கேட்கவில்லை அவனது பாடக்கொப்பியில் ஆசிரியர் ஆதித்தன் என்று எழுதியிருந்ததுக்கு குறுக்காக கோடுட்டு விட்டு அதீதன் என்று தனது பெயர் எழுதியிருந்தான் நாம் ஆசிரியரிடம் அவனது பெயர் அதீதன் என்று சொன்னோம் ஆசிரியரோ அது தனக்கு வாயில் வருவதில்லை எல்லாம் ஒன்றுதான் என்று சொன்னாரே தவிர தனது தவறை உணரவே இல்லை வீடு வந்த அதீதன் ஆசிரியர் தனது பெயரை கூட சரியாக சொல்கிறார் இல்லை தான் இனி அவரிடம் படிக்கப் போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டான் பின்னர் அடுத்தவரிடம் நாம் வேறு ஒரு ஆசிரியரிடம் அவனை சேர்த்து விட்டோம் இதுபோல பக்குவமன்ற கதையிடம் அந்த சிறுமி நம்பிக்கையூட்டுபோலாக இருக்கின்றாள் போர்க்கால சூழலில் சுட்டுக் கொல்லப்பட்ட ஆசிரியரின் செத்த வீட்டுக்கு போகின்ற ஒருவன் தனது கரல் பிடித்த இரும்பிக்கே விற்கக்கூடிய நிலையில் உள்ள துவிச்சக்கர வண்டியை நிறுத்த பாதுகாப்பான இடம் தேடி முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு வீட்டுக்கு செல்கின்றான் அந்த வீட்டில் ஒன்பது அல்லது பத்து வயது மதிக்கத்தக்க சிறுமி துவிச்சக்கர வண்டியை விட்டு செல்ல அனுமதி அளிக்கின்றான் ஏன் சுட்டுக் கொல்லப்பட்டான் என்று தெரியாமல் முப்பத்தொரு வயதில் சுட்டுக் கொல்லப்பட்டதால் ஏற்படும் வாழ்வின் அபத்தம் அதனால் ஏற்படும் எதிர்மறை எண்ணங்களுடன் செத்தவிட்டால் திரும்பி வரும்போது தனது துவிச்சக்கர வண்டி பாதுகாப்பாக இருக்குமா பெய்யும் கடும் மழையால் நனைந்திருக்குமா என்று ஜோசித்துக்கொண்டு வரும்போது வண்டியை தூக்கி பாதுகாப்பாகவும் நினையாமலும் வைத்திருக்கும் சிறுமி நம்பிக்கை தரவலாக இருக்கின்றார் சிறுவர்களின் உலகத்தையும் சிறுவர்களின் இருப்பைப் பற்றியும் பிரச்சனை இல்லாத சிறுவர்களின் எதிர்பார்ப்பை புரிந்து கொள்ளாத பெரியோர்களினை வெளிப்படுத்தும் கதையாக உலா அமைகின்றது தாம்பத்தியம் என்கிற கதையில் வேலாயுதம் என்பவரின் மனைவி பர்வதம் நோயுற்ற பின்னர் உதவிக்கு வருகின்ற பர்வதத்தின் தங்கை லட்சுமியுடன் வேலாயுதத்துக்கு உறவு ஏற்படுகின்றது லட்சுமி குழந்தையையும் பெற்றுக் கொள்கின்றாள் பர்வதமும் இதனை ஓரளவு ஏற்றுக்கொள்கின்றான் இந்த கதையுடன் சேர்த்து பார்க்கின்ற போது இந்த கதையும் சரி இதற்கு முன்னர் குறிப்பிட்ட மாற்றம் கதையும் சரி சாதிய பொருளாதார ரீதியில் தமக்கிருந்த ஆதிக்கங்களின் அதிகாரங்களின் மறைமுகமான துணையுடன் ஆண்கள் பெண்களுடன் திருமணத்துக்கு அப்பாலான உறவுகளாகப் பெணியமையை ஆண்கள் மீதான மென்மையான போக்குடன் பார்க்கின்றமை ஒரு உறுத்தலாகவே இருக்கின்றது ஆயினும் தொகுப்பில் உள்ள தரிசனம் தலம்பல் போன்ற கதைகளில் ஆண்களின் சுரண்டலால் பாதிக்கப்பட்டு விவாகரத்தாகி இரண்டாம் திருமணம் அல்லது உறவிலும் ஏற்பட்ட விரிசலின் பின்னர் ஆண்களில்லாத தனித்து வாழும் பெண்களை காட்டுகின்றன தரிசனம் கதை மிக முக்கியமான கதை இதில் வாசிப்பு பழக்கம் கொண்ட பெண்ணுக்கு ஆணாதிக்க பழமைவாத சிந்தனைகள் கொண்ட ஆணுடன் திருமணம் நடக்கின்றது அவனின் நண்பனான நகுலேஸ் என்பவன் தீவிர இலக்கிய வாசிப்பும் சீரிய திரைப்படங்கள் பற்றிய அறிவும் இசையிலும் பல்வேறு கடைகளிலும் ஈடுபாடும் கொண்டவன் கணவனின் நண்பன் என்று அறிமுகமாகும் நகுலேஸ் மூலம் அவளும் திரைப்பட கண்காட்சிக்கு போகவும் நிறைய விடயங்களை தேடி வாசிக்கவும் தொடங்குகின்றாள் அவள் நகுலேசுடன் பழகுவது கணவனுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி அவன் கொடுமைப்படுத்தி விவாகரத்து வரை செல்கின்றது ஏழு ஆண்டுகள் கழித்து விடுதடி வரும் கணவனிடம் அவள் பின்வருமாறு சொல்கின்றாள் எனக்கு பசித்தது மலருக்கும் பசித்தது இலக்கியம் அது இதெல்லாம் இரண்டாம் பட்சமாய் போன பொழுதுதான் நகுலே திரும்பவும் எனது வாழ்வில் குறுக்கிட்டான் தனித்திருந்தவளுக்கு அவனது துணை இருந்தது ஆரம்பத்தில் பொருளாதார காரணங்கள்தான் வயிறு குளிர்ந்தது மீண்டும் இலக்கிய பேச்சு கலை திரைப்படங்கள் மதுரை சோமுவின் கச்சேரி பாலிந்திராவின் நாடகங்கள் டிவியில் லெஸ்டரின் படங்கள் இந்த சுகங்களுக்கெல்லாம் துணையாயிருந்தவன் தனது சுகத்தையும் நினைத்து என்னை தொட்ட பொழுது வருத்தத்துடன் உங்களைத்தான் நினைத்து கொண்டேன் அன்று கையையும் காலையும் ஒருவித அபிநயத்துடன் ஆட்டிக்கொண்டு நண்பன் மனைவியை பெண்டாடலாமோ ஒன்று குதித்தவர் இதை பார்ப்பதற்கு இல்லையே என்று என்னை தொட்டு நாளில் இருந்து நவலேசுக்கும் புத்தி மாறி போச்சு உங்களைப் போலத்தான் அவனும் மீசை முளைத்த தனத்தை பரிகட்ட தொடங்கினான் நளினம் நாகரிகம் எல்லாம் முகமூடிதான் திரை கிளிய அவனது சொரூபம் தெரிந்தது இந்த வாத்தி உத்தியோகம் போன வருஷம் தான் எனக்கு கிடைத்தது அது கிடைக்கிற வரைக்கும் அவனான் நான் பெண் அவன் உழைத்து போடுறவன் நான் எதிர்பார்த்திருப்பவள் நான் அவன் சொற்படி நடக்க வேண்டாமா வாசிப்பும் கிளை இலக்கிய பரிச்சயமும் ஈடுபாடும் கூட மனிதர்களை பக்குவப்படுத்தும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை குறிப்பாக சுரண்டல்வாதிகளுக்கு இவையெல்லாம் தமது சுரண்டலுக்கான கருவியலாகவும் அமைந்துவிடும் என்பது நுட்பமாக வழிபடும் கதை இது உறவுகள் என்கிற கதையில் கல்வியாலும் பதவி சம்பளம் ஆகியவற்றாலும் பெண் உயர்நிலையில் இருந்த போதும் கூட ஆணாகவும் சாதியத்தாலும் ஒரு ஆண் எப்படி ஆதிக்கம் வைக்கவனாகவும் ஒடுக்குமுறையாளனாகவும் மாறுகிறான் என்பதை விளைப்படுகின்றது எழுத்தாளராக இருக்கும் பெண்ணுக்கும் சக எழுத்தாளரான அருணுக்கும் இருக்கும் நட்பினை அவர்களுக்கிடையில் தொடர்பு இருப்பதாக சந்தேகித்து உடல் உலரீதியில் துன்புறுத்துகின்றான் கணவன் ஒரு கட்டத்தில் பொறுக்க முடியாத மனைவி தான் தூய்மையானவர் என்பதனை கணவனுக்கு திரும்ப திரும்ப சொல்வதையே அவமானமாக கருதுகின்றான் அவனது பொறுக்க மாட்டாது ஓம் இன்றைக்கு நான் அரணோடு அவன் தான் இருந்தனான் என்று பொய்க்கிச் சொல்கின்றான் அவன் உடைந்து விடுகின்றான் பின்னர் தனது உடைமைகளையும் தான் வாங்கி கொடுத்த தாளியையும் எடுத்துக்கொண்டு அவன் வீட்டிலிருந்து வெளியேறி விடுகின்றான் தாம்பத்திய உறவை வெட்டிக்கொள்ளும் துணிவில்லாமல் இருந்த தனக்கு அவனாகவே வீட்டை விட்டு வெளியேறியதே பெரிய உதவி என்று அவள் நிம்மதியடை அடைகின்றாள் சட்டநாதனின் கதைகளில் வரும் பெண்கள் பலர் ஆணாதிக்கத்தாலும் சமூகச் சுரண்டல்களாலும் பாதிக்கப்பட்டாலும் அவற்றை எதிர்த்து சோர்ந்து விடாமல் துணிந்து நிற்பவர்களாக அல்லது சமூக கட்டுகளால் பாதிக்கப்பட்டிருந்து அதிலிருந்து உடைத்துக் கொண்டு வெளியேறும் முதல் தலைமுனையராக காட்டப்படுகின்றனர் ஜீவநிதி இதலாசிய பெரேதரனுக்கு வழங்கிய நேர்காணலில் சட்டநாதன் பின்வருமாறு குறிப்பிடுகின்றார் பெண்கள் பொதுவாக ஆதரவற்றவர்கள் ஆணின் ஆதிக்க அழுத்தங்களுள் அகப்பட்டு சேர்ந்து போகக்கூடியவர்கள் நமது சமூக வழியில் அத்தகையவர்களே அநீயமாக உள்ளனர் அத்தகைய பெண்களுக்கு எனது எழுத்து பெறம் தருவதுடன் அவர்கள் நிமிர்ந்து நின்று சரியனப்படுவதை செய்ய துணை சேர்ப்பனமாகவும் இருக்கின்றது ஆயினும் சமூக கட்டுப்பாடுகளுக்குள் நின்று செயற்படவே அவர்கள் நிர்பந்திக்கப்படுகின்றார்கள் பிரச்சயபூர்வமான இந்த புரிதலுடன் தனது எழுத்துச் செயற்பாட்டை மேற்கொண்ட சட்டநாதன் சமூகத்தில் இருந்து சாதிய ஒடுக்குமுறை பாலியல் சுரண்டல்கள் ஆணாதிக்கம் இவற்றால் நிகழும் ஒடுக்குமுறைகள் இந்த ஒடுக்குமுறைகளில் இருந்து வெளியேறுவதற்காக செய்யப்படும் மீறல்கள் ஆகியவற்றையும் குழந்தைகளதும் பெண்களதும் உலகத்தையும் தனது படைப்புகளூடாக செய்த தனித்துவமான எழுத்தாளர் ஆவார்